Praise the Lord. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. தினம் ஒரு லோகோஸ் வார்த்தை நம்ம ஒவ்வொரு நாளும் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய கிருபையினாலும் அவருடைய மகத்துவத்தினாலும் அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் உங்களிடத்தில் கடந்து வந்து கொண்டிருக்கிறது. அவருடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருவரையும் அது போஷித்து வழிநடத்துகிறதா இருக்கிறது. அது வெறுமையாய் ஒரு இடத்திலும் திரும்பி போவது இல்லை என்று பார்க்கிறோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையிலே நம்ம இன்று ஒரு வசனத்தை பார்க்க போகலாம். பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷ புத்தகத்திலே 19வது அதிகாரம் 10வது வசனத்திலே, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். இன்றைய தினத்திலே நம்ம ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார், இந்த உலகத்தில் நமக்காக வந்து பிறந்திருக்கிறார். இன்று எல்லோரும் கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆனாலும் பார்த்தீர்கள் என்றால், ஆண்டவர் எதற்காக நமக்காக வர வேண்டும்? எதற்காக இந்த உலகத்தில் வர வேண்டும்? மனுஷன் எதற்காக வர வேண்டும்? தம்மை தம்மை வெறுத்து, அடிமையின் ரூபம் எடுத்து, தம்மை தம்மை தாழ்த்தி, தலைசாய்க்க இடமில்லாது முன்னிலை கிடைத்திருந்தார்கள் என்று வேதத்தில் பார்க்கிறோம். இதற்காக நமக்காக பரிசுத்தமான தேவன் பரலோகத்திலிருந்து இந்த பூமிக்கு இறங்கி வர வேண்டும்? இந்த உலகத்தின் பாவத்தை சுமந்திருக்கிற தேவ ஆட்டுக்குட்டியானவர் என்று பார்க்கிறோம். ஒவ்வொருடைய பாவத்தை சுமந்திருப்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே நமக்காக இறங்கி வந்தார். இது அநேகர் மறந்து போய்விட்டார்கள். இயேசு கிறிஸ்து பிறந்தார், பிறந்தார் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். ஏன் வந்தார்? ஏன் அவர் அடிக்கப்பட்டார்? ரத்தம் சிந்தினார்? ஏன் மரித்தார்? ஏன் இப்போது உயிரோடு எழும்பி இப்ப நமக்காக ஜீவித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை அறியாதபடி அநேக ஜனங்கள் இருக்கிறார்கள். நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக, நாம் செய்த பாவங்கள், குற்றங்கள் எல்லாவற்றுக்காக, நம்முடைய சாபங்களுக்காக அவர் தம்மை தாமே வெறுமையாக்கி சிலுவையிலே மரித்தார். சொல்லியபடி மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இப்போது பிதாவின் வலது பாரிசத்திலே வீற்றிருக்கிறார், நம்மத்திலே வீற்றிருக்கிறார். இங்கே பார்க்கிறோம், இழந்து போனதை தேடவும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இழந்து போனதை தேடுகிறதுக்காக, ஒரு ரட்சிப்பை கொடுப்பதற்காக இந்த உலகத்திலே வந்தார். எல்லா ஜனங்களும் மனம் திரும்பும்படியாகவும் எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்படும்படியாகவும் ஆண்டவர் இயேசு இந்த உலகத்திலே வந்தார். யார் ரட்சிக்கப்படக்கூடும் என்று பார்த்தால், ரட்சிப்பு கர்த்தராலே வருகிறது, அது வேறொருவராலே இல்லை. மனம் திரும்புதலும் ரட்சிப்பும் கர்த்தர் கொடுப்பது, அவர் மாத்திரம்தான் அதை கொடுக்க முடியும். ஒவ்வொருவருக்கும் இருக்கிற பாவ காரியங்கள், ஒவ்வொரு செய்கிற செயல்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றிலுமே விடுவித்து காத்து, நாம செய்கிற எல்லா பாவங்களிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து நம்ம ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்துகிற ஒரு ஆண்டவர் என்றால் அது இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான்.
இந்த வேத பகுதியில் பார்க்கிறோம், சகேயு என்கிற ஒரு மனுஷனை குறித்து பார்க்கிறோம். அவன் மிகவும் குள்ளனா இருந்தான். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு பட்டணத்தின் வழியே நடந்து போய் கொண்டிருக்கிறார். எல்லா ஜனங்களும் அவரை சுற்றி போய் கொண்டிருக்கிறார்கள். அவரை பார்க்க அவனால் முடியவில்லை. அவன் ஒரு ஆயக்காரனா இருக்கிறான், வரி வசூல் செய்கிறவனா இருக்கிறான். அவன் மிகவும் குள்ளனா இருந்தபடினாலே ஆண்டவரை பார்க்க கூடாதபடி இருந்தார்கள். நம்ம கூட ஆண்டவரை தேடி போய் கொண்டே இருக்கிறோம். ஜனக்கூட்டமாக இருக்கிறது, போக முடியவில்லை. ஏதாவது ஒரு தடை வந்து கொண்டே இருக்கிறது. எப்படியாகிலும் போக வேண்டும் என்ற ஒரு எண்ணம் அந்த சகேயுக்கு இருந்தது. அதே போல நமக்கும் இருக்க வேண்டும். அவன் காட்டத்தி மரத்திலே ஆண்டவருக்கு முன்பாக சென்று ஒரு உயரமான காட்டத்தி மரத்திலே ஏறி நின்று பார்க்கிறான். ஆண்டவர் கிட்ட வருபவர்களை அவர் புறம்பே தள்ளுவதில்லை. யாருக்கு ரட்சிப்பு வேண்டும் என்று நம்ம நினைக்கிறோமோ, நம்ம மனம் திரும்ப வேண்டும் நினைத்தால் நமக்கு ஒரு ரட்சிப்பை கொடுக்கிற கர்த்தரா இருக்கிறார். இந்த சகேயுவை பாருங்க, அவனுக்கு ஒரு ரட்சிப்பு வேண்டும் என்று அவன் நினைத்தான். ஆண்டவர் எப்படி இருப்பார் என்று பார்க்கலாம் என்று நினைத்தான். ஆனால் கர்த்தர் மனதுருகி அவன் கிட்டே வந்து அவனை அண்ணாந்து பார்த்து, சகேயுவே இறங்கி வா, இன்றைக்கு நான் உன் வீட்டில் தங்க வேண்டும். பரிசுத்தமான தேவன் ஒரு பாவியான மனுஷனிடத்திலே எப்படி தங்கலாம்? ஆண்டவர் இன்றைக்கு பாவியான நம்ம இடத்துல நமக்காக இறங்கி வந்தார். அக்கிரமம் செய்து நமக்காக இறங்கி வந்தார். காயப்பட்டிருக்கிற நமக்காக வந்தார். எல்லாவற்றையும் இழந்து போனோம், எது நம்மிடத்துல இல்லை. இந்த வருஷத்தின் கடைசி நாட்களிலே நாம் இருக்கிறோம். இந்த வருஷத்துல எவ்வளோ காரியங்கள் நீங்கள் இழந்து போயிருக்கலாம், எவ்வளோ காரியங்கள் உங்களை விட்டு போயிருக்கலாம். பணம் போயிருக்கலாம், பொருள் போயிருக்கலாம், சொத்து போயிருக்கலாம், வேலை வாய்ப்பு போயிருக்கலாம், மன நிம்மதி போயிருக்கலாம். எல்லாவற்றையுமே திரும்ப கொடுக்கிற ஒரு கர்த்தர். இந்த வருஷத்துல கடைசி நாட்கள் நாம் இருக்கிறோம். புது வருடத்தில் கடந்து வரப்போகிறோம். ஆண்டவர் புதிதான காரியத்தை தரப்போகிறார். இதோ புதிய காரியத்தை தருகிறேன் என்று சொல்கிறார் ஆண்டவர். ஒரு புதிய காரியத்தை, இழந்து போன உங்களை ஒரு ரட்சிப்புக்குள்ளாக வழிநடத்தும்படியாக, எல்லாவற்றையும் திரும்ப கிடைக்கும்படியாக, இரண்டத்தனையான ஆசீர்வாதத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கும்படியாக அவர் இருக்கிறார். அவன் பாருங்க, எல்லா பணம் வைத்திருக்கிறான். அவன் இறங்கி வா, இன்றைக்கு நான் தங்க வேண்டும் என்று சொல்லும்போது ஜனங்கள்லாம் பார்க்கறாங்க, ஏன் ஒரு பாவியான மனுஷன்ல போய் தங்குறாரு என்று கேட்கும்போது அந்த சகேயு சொல்றான், ஆண்டவரே, நான் யாராவது ஏமாத்திருந்தால் ரெண்டத்தனையா திருப்பி கொடுக்கிறேன், ஜனங்களுக்கு என் சொத்துல பாதியை கொடுக்கிறேன். உடனே ஒரு மனமாற்றம். அவன் எவ்வளவு வசதியா இருக்கிறான், ஆனால் ஒரு மனமாற்றம் அவனிடத்துல வருகிறது. யார் ரட்சிக்கப்படும் என்று சீஷர்கள் அவர்கிட்ட கேட்கிறார்கள். பணக்காரர்கள், ஐஸ்வர்யங்கள் ரட்சிக்கப்பட முடியாது, பரலோகத்திலே அவர் செல்வது அரிதா இருக்கும். ஒட்டகமானது ஊசியின் காதிலே எப்படி ஊசியின் காதிலே செல்ல முடியாதோ அதுபோல பரலோகத்திலே ஐஸ்வர்யம் செல்வது கடினமா இருக்கும். ஆனாலும் இது தேவனால் கூடும், மனுஷனால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்று பார்க்கிறோம். அவர் எல்லாவற்றையும் சரி செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். எல்லாவற்றையும் நேர்த்தியாய் சம்பூர்ணமாய் கொடுக்கிற ஒரு கர்த்தர்.
சகேயுவே பாவியான மனுஷனா இருந்தான். அவன் தன்னைத்தாமே ஒப்பு கொடுத்த பொழுது, எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு கொடுப்பேன் என்று அவன் இறங்கி வந்த பொழுது கர்த்தர் அவனை மன்னித்து அவனை ஒரு ரட்சிப்புக்குள்ளாக்குகிறார். இன்றைக்கு இந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்தது, இவனும் ஆபிரகாம் குமாரனா இருக்கிறானே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு ரட்சிப்பு கொடுக்கும்படியாக இன்றைக்கு கர்த்தர் உங்க வீட்டில் வர வேண்டும் என்றால் நீங்கள் மனம் திரும்புவர்களாக இருக்க வேண்டும். அப்போது அவர் நீங்கள் இழந்த எல்லாவற்றையுமே திரும்ப கொடுக்கிறா இருக்கிறார். இந்த சகேயு எல்லாற்றையும் இழந்து போகவில்லை. அவன் பணம் இருந்தது, ஆனால் மற்ற காரில் எல்லாம் இழந்து போனான். ஆண்டவரை அறிந்த வேண்டும் என்று நினைத்த நேரத்திலே ஒரு ரட்சிப்பு கர்த்தர் கொடுக்கிறார். அந்த வீட்டுக்கு கர்த்தர் ரட்சிப்பு கொடுக்கிறார். இந்த நாட்களிலே ஆண்டவர் இயேசு எதற்கு வந்தார்? எல்லாவற்றையும் நீங்கள் இழந்து போயிருந்தாலும், எல்லாவற்றையும் உங்களை இறுதியிலிருந்து நீங்கள் கெட்டு போயிருந்தாலும், வேத ஒரு வசனம் பார்க்கிறோம், கெட்டு போனதை ரட்சிக்க கர்த்தர் இந்த உலகத்தில் வந்தார் என்று பார்க்கிறோம். உங்கள் இருதயம் கெட்டு போயிருக்கலாம், உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிருக்கலாம், எல்லாவற்றுமே உங்களை விட்டு நீங்கள் மற்றெல்லாம் உங்களை விட்டு அகன்று போயிருக்கலாம். ஆனாலும் கெட்டு போன உங்களை, இழந்து போன உங்களை எல்லாவற்றையும் திரும்ப கொடுக்கிற ஒரு கர்த்தராக இருக்கிறார். ஒரு ரட்சிப்பு கொடுக்கிற ஒரு ஆண்டவர். நீங்கள் மனம் திரும்பி ரட்சிப்புக்குள்ளாக வர வேண்டும் என்பதான கர்த்தருடைய எண்ணமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட கர்த்தர் நிச்சயமாக இந்த நாட்களிலே உங்களை தேடி வருவார். சகேயுவை தேடி சென்றது போல உங்கள்கிட்ட கர்த்தர் தேடி வருவார். ஒரு ரட்சிப்பை கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் மனம் திரும்பி கர்த்தரை நீங்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, முழுவாக விசுவாசிக்கும் போது கர்த்தர் நிச்சயமாக ஒரு ரட்சிப்பை கர்த்தர் கொடுப்பார். இழந்து போன எல்லாவற்றையும் கர்த்தர் திரும்ப கொடுக்கிற வல்லமையுள்ளவராக இருக்கிறார். நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, இழந்து போன தேடும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம் அப்பா. நாங்கள் எவ்வளவோ காரியம் இழந்து போயிருக்கோம் தகப்பனே, எல்லாவற்றையும் நீ திரும்ப கொடுக்கிற ஒரு தேவனா இருக்கிறீர் அப்பா. இந்த நாட்களில் நீ இப்படி செய்த கிருபைக்காக ஸ்தோத்திரம் அப்பா. கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பேர்பா தொட்டு ஆசீர்வதிக்கணுமா ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் பலப்படுத்தும். ஆமேன். கர்த்தர் இழந்து போன தேடும் ரட்சிக்குமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்று பார்க்கிறோம். மனுஷகுமாரன் ஏன் வந்தார்? இழந்து போன எல்லாவற்றையும், கெட்டு போன எல்லாவற்றையுமே அவர் சரி செய்வதற்காக, நீங்கள் திரும்பவும் அந்த இழந்து போன எல்லா காரியங்களுமே பெற்றுக்கொள்வதற்காக கர்த்தர் ரட்சிக்கும்படியாக இந்த உலகத்தில் வந்தார். நிச்சயம் அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை கர்த்தர் செய்வார் என்று நான் விசுவாசிக்கிறேன். நீங்கள் விசுவாசிங்க. கர்த்தர் தாமே ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.